1950 இந்து தலித்துகளுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை தொடர்ந்து 1956 சீக்கியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய அந்த 1950ஆம் ஆண்டு பாரா 3 குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த பிரிவு என்பதுதான் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் கிறிஸ்தவர்களை ஒரு கருப்பு தினமாக அனுசரிக்க வைத்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்திலே கேட்கிறேன், மாண்புமிகு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களிடத்திலே கேட்கிறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான், நானும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவேன் என்று சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடத்தில் நான் தாழ்மையோடு ஒரு கருத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். 69% இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்கிற இந்த தமிழக அரசு ஏன் 1% கூட கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டை வழங்கவில்லை?
தலித் தான் மதம் மாறுதுன்னா இந்த மாதிரி பிரச்சனையை பார்க்குறோன்னு சொல்கிறீங்க. இதுபோல் வன்னியர்களும் இருக்காங்க இல்லையா?
எஃப்சியில் இருந்தவர்களை பிசிக்கு மாற்றியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள்.
வாகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மக்கள் மேம்பாட்டுக் கழகத்தின் பொதுச் செயலாளர் நிறுவனர் இருதயம் வல்லரசு அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கிறிஸ்தவர்களுக்கான ஒரு முன்னெடுப்பாக இந்த அமைப்பை தொடங்கியிருக்கீங்க. அமைப்புன்றதோட கட்சின்னு சொல்லலாம் இல்லையா?
கட்சி
என்ன திடீர்னு இது மாதிரியான ஒரு களத்தில் இறங்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
குறிப்பாக இந்தியா முழுமைக்கும் சேவை செய்து வருகிற கிறிஸ்தவர்கள் இன்னும் அரசியலாக்கப்படவில்லை. கிறிஸ்தவர்கள் இல்லாத அரசியலே இல்லை. ஆனால் தங்களுக்கென்று ஒரு அரசியல் கட்சி இல்லை. அரசியல் உரிமை இல்லாமல் எதையும் பெற முடியாது என்பது கடந்த 40 ஆண்டு கால அரசியல் அனுபவத்தில் நாம் கண்டறிந்தது. நாம் பல்வேறு கட்சிகளில், பல்வேறு இயக்கங்களில், பல்வேறு சமூக அமைப்புகளில் தொடர்ந்து களமாடி வந்திருந்தாலும் கிறிஸ்தவர்களுடைய இடஒதுக்கீடு, கிறிஸ்தவர்களுக்கான அரசியல் பங்கீடு என்பதை குறித்து இதுவரைக்கும் யாரும் பேசவில்லை. பேசியவர்களும் கண் துடைப்புக்காக பேசினார்களே தவிர அவர்கள் எந்த முனைப்பையும் எடுக்கவில்லை. கிறிஸ்தவர்களுக்கான அரசியல் பங்கீட்டையும் கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டையும் பெறுவதற்கு ஒரு கட்சியாக நாம் குரல் கொடுத்தால் மட்டுமே சாத்தியம் என்பதனால் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பாக 2022 மக்கள் மேம்பாட்டுக் கழகம் என்கிற ஒரு புதிய அரசியல் கட்சியை கிறிஸ்தவர்களுக்காக நாம் துவங்கியிருக்கிறோம். இதற்கு முன்பாக பல்வேறு தளங்களில் நாம் செயல்பட்டிருந்தாலும் DCLM என்கிற தலித் கிறிஸ்தவர் விடுதலை இயக்கத்தில் நாம் முழுமையாக இருந்தோம். கடந்த 30 ஆண்டு காலமாக 90களிலிருந்து விடுதலை சிறுத்தைகளில் நான் களமாடியதால் நிச்சயமாக தலித்துகளுக்கும் தலித் கிறிஸ்தவர்களுக்கும் எந்தவித பாகுபாடும் வந்துவிடக்கூடாது, எல்லாம் ஒன்றுதான் என்று இருந்தோம். ஆனால் இடஒதுக்கீடு, அரசியல் பங்கீடு என்று வருகிற பொழுது தலித்துகளுக்கும் தலித் கிறிஸ்தவர்களுக்குமான முரண்பாட்டை என்னால் உணர முடிகிறது.
அதே போல ஒன்று வன்னிய கிறிஸ்தவர்களுக்கும் வன்னியர்களுக்குமான முரண்பாட்டை நம்மால் உணர முடிகிறது. பெரும்பான்மையான சமூகமாக இருக்கக்கூடிய வன்னிய கிறிஸ்தவர்களையும் தலித் கிறிஸ்தவர்களையும் இதர சமூகத்தை சார்ந்த கிறிஸ்தவர்களையும் ஒருங்கிணைத்து கிறிஸ்தவர்களை ஒரு அரசியல் அமைப்பாக மாற்ற வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் மக்கள் மேம்பாட்டுக் கழகம்.
நீங்கள் இது போல் ஆரம்பித்ததுக்கான காரணம் என்ன? ஏன் திடீர்னு கிறிஸ்தவர்களுக்கான ஒரு இயக்கமாக இதை பயணிக்கிறீங்க? அப்படி என்ன உங்கள் வாழ்க்கையில் உங்களை நெருடல்களை சந்திச்சிங்க?
பல்வேறு நெருடல்கள் இருக்கிறது. போராளிகளாக இருக்கிற வரைக்கும் அந்த நெருக்கடிகள் நமக்கு உணரப்படுவதில்லை. ஆனால் அதிகாரம் பங்கீடு என்று வருகிற பொழுது கிறிஸ்தவர்கள் என்கிற நிலைப்பாட்டிலே நிறைய போராளிகள் ஒதுக்கப்படுகிறார்கள், மறைக்கப்படுகிறார்கள். குறிப்பாக இன்றைக்கு அரசியல் களத்திலோ திரைத்துறையிலேயோ அல்லது இசைத்துறையிலேயோ அல்லது இலக்கிய துறைகளிலேயோ அல்லது எந்த வகையான முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டாலும் அதில் முன்னணியில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சற்று தடவி பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் நிச்சயமாக ஒரு கிறிஸ்தவர்களாகத்தான் இருக்க முடியும். ஆனால் அவர்கள் கிறித்துவ அடையாளத்தை மறைத்தால் மாத்திரமே அவர்கள் பிரகாசிக்க முடிகிறது. கிறித்துவ அடையாளத்தை வைத்துக்கொண்டு ஒருவரால் ஒரு பொது தளத்தில் தங்களால் எவ்வளவு திறமையானவர்களாக இருந்தாலும் அவர்களால் பிரகாசிக்க முடியவில்லை, தங்களை வெளிக்கொண்டு வர முடியவில்லை, தங்களுடைய வளர்ச்சியை மேலோங்கி எடுத்து செல்ல முடியவில்லை. அப்போது இந்த நிலைகளிலிருந்து மாற்றத்தை உருவாக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். கிறித்துவ அடையாளத்தினால்தான் நான் எந்த அடையாளத்தில் ஒதுக்கப்படுகிறேனோ, நான் எந்த அடையாளத்தில் நான் புறக்கணிக்கப்படுகிறேனோ அந்த அடையாளத்திலிருந்து என்னை தூக்கி நிறுத்துவதற்கு பேர்தான் நிச்சயமாக ஒரு சமூக விடுதலையாக இருக்க முடியும் என்று நான் உணர்கிறேன். குறிப்பாக நான் மதப்பற்றை விரும்புகிறவன் அல்ல. பௌத்தத்தை நான் முழுமையாக ஏற்றுக்கொண்டவன், தமிழ் தேசிய உணர்வை நான் ஏற்றுக்கொண்டவன், திராவிட கொள்கையை உள்வாங்கியவன். ஆனாலும் கூட எனக்கு இத்தனை ஆண்டுகள் நான் களமாடியதில் இங்கே பேசப்படக்கூடிய தேசிய அரசியலாக இருக்கட்டும், இங்கே பேசப்படக்கூடிய பொது உடைமை அரசியலாக இருக்கட்டும், அல்லது இங்கே முன்னிறுத்தக்கூடிய திராவிட அரசியலாக இருக்கட்டும், அல்லது இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியல் களங்களாக இருக்கட்டும், இப்படி எதை பார்த்தாலும் அதற்குள் மதசார்பற்ற தன்மை என்கிற போலி முகத்தோடு மத அடையாளங்களோடு செயல்படுவது மட்டுமே நான் உணர்கிறேன்.
கண்டிப்பாக உங்களோட பயணம் வந்து, அதாவது நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி தேசியம், பொது உடைமை, திராவிடம், இது போல் பல கட்ட அரசியல் இங்கே இந்தியாவில் நிலவிட்டு இருக்குது. ஆனால் உங்களோட பயணம் ஒரு வித்தியாசமாக இருக்குது. சாதியும் மதத்தையும் ஒன்று சேர்ந்தே பயணிக்கிறீங்க. உங்களோட கேள்விகள் வந்து உங்களுக்கான அங்கீகாரமும் சரி, உங்கள் மதத்துக்கான அங்கீகாரமும் சரி, அதை எங்கே தேடுதல் எங்கே எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
புரட்சியாளர் ambedkar எழுதிய இந்திய அடிப்படை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்தே நான் எடுக்க விரும்புகிறேன். இந்திய அரசியலமைப்பு அடிப்படை சட்டம் கூறுவது, இங்கே மதத்தால், மொழியால், இனத்தால் எந்தவித பிரிவும் இருக்கக்கூடாது, சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி என்கிற அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது 1950 குடியரசுத் தலைவர் ஆணை பாரா 3இலிருந்து பிரிக்கப்படுகிறது. குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய அந்த 1950ஆம் ஆண்டு பாரா 3இல் குறிப்பிட்டிருக்கக்கூடிய அந்த பிரிவு என்பதுதான் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் கிறிஸ்தவர்களை ஒரு கருப்பு தினமாக அனுசரிக்க வைத்திருக்கிறது. பிளாக் டே என்று நாங்கள் அதை கொண்டாடி வருகிறோம், ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி. இந்த பிரிவு மதத்தினால் உருவாக்கப்பட்டது. ஆனால் எல்லா மக்களுக்கும் பொதுவாக கல்வி கொடுக்கிற, மருத்துவம் கொடுக்கிற, தொண்டு ஊழியம் செய்து வருகிற, மொழியியல் ஆராய்ச்சி செய்து இந்த மண்ணை செழுமைப்படுத்தி இருக்கிற கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இடஒதுக்கீடு இல்லாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற அந்த உணர்வு கிறிஸ்தவர்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்தும் கூட இந்தியாவில் இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள் யாரும் இதை பற்றி பேசியதே கிடையாது. 1950 குடியரசுத் தலைவர் ஆணை பாரா என்பது கிறிஸ்தவர்களுக்கு எதிரான முழக்கம் மட்டுமல்ல, கிறிஸ்தவருக்கு எதிரான ஆணை அல்ல, அது இந்திய ஒவ்வொரு குடிமகனுக்குமான எதிரான ஆணை. மதத்தால் எங்களை பிளவுபடுத்தாதே என்று சொல்லி அனைவரும் வெகுண்டிருந்திருக்க வேண்டும். ஆனால் கிறிஸ்தவர்கள் மாத்திரமே அதை குறிப்பிட்டு போராடி கொண்டிருக்கிறோம். அங்கே மதம் என்பது என்னை அடையாளப்படுத்துகிற பொழுது நான் மீண்டும் மதத்தின் அடிப்படையில் நான் உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். ஆனால் இந்துத்துவ சாதிய வருணாசிரம கட்டமைப்பில் இருக்கக்கூடிய சாதிய இறுக்கத்தை விட இந்திய திருச்சபைக்குள் இருக்கக்கூடிய சாதிய இறுக்கம் அதைவிட பலமாக இருப்பதனால் நாங்கள் இங்கே தவித்து கொண்டிருக்கிறோம். இங்கே திருச்சபையாளர்கள் மாத்திரம் இதனை சரியாக புரிந்து கொண்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு விடுதலை என்கிற இயேசு கிறிஸ்துவனுடைய முழக்கத்தை அவர்கள் ஒலிக்க ஆரம்பித்து விட்டால் எங்களுக்கு விடுதலை என்பது வெகு விரைவில் சாத்தியம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இடஒதுக்கீடு மதத்தின் பெயரால் வழங்கப்படுகிறதா அல்லது சாதியின் பெயரால் வழங்கப்படுகிறதா? இது கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனை இல்லை, இது இந்திய அரசியல் கட்சிகளுடைய பிரச்சனை, தலைவர்களுடைய பிரச்சனை, இந்திய ஆளுமை பெற்ற நிர்வாகத்தினுடைய பிரச்சனை. ஆட்சியாளர்கள் தான் இதை முடிவு செய்ய வேண்டும். இடஒதுக்கீடு என்பது மதத்திற்காக வழங்கப்படுகிறதா, சாதிக்காக வழங்கப்படுகிறதா? சாதிக்காக இடஒதுக்கீடு என்றால் எந்த மதத்தை வழிபட்டாலும் அவர்களுக்கு இடஒதுக்கீட்டை வழங்கிவிட வேண்டும். மதத்தின் பெயரால் இடஒதுக்கீடு என்றால் மதத்திற்கான அளவுகோலை எடுத்து
அப்படி இங்கே ஏதாவது பிரிவினை இருக்கா? மதத்துக்கும் சரி சாதிக்கும் சரி பிரிவினைப்படுத்தி
பிரிவினையின் அடிப்படையில் மதத்தின் அடிப்படையில் தான் மத சார்பற்ற நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கிற இந்தியாவில் தான் மதத்தின் பெயரால் இங்கே இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. 1950 இந்து தலித்துகளுக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீட்டை தொடர்ந்து 1956 சீக்கியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. 1990 புத்திஸ்டுகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. இவைகளுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுத்த ஏன் கிறிஸ்தவர்களுக்கு இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீட்டை மறுக்கிறீர்கள் என்று சொன்னால், இவர்கள் வெளிநாட்டு மதத்தினர் என்கிற செய்தியையும் இவர்கள் மதத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்கிற செய்தியையும் அவர்கள் சொல்கிறார்கள்.
இந்து மதத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்பது ஒரு அபத்தமானது. ஏனென்று சொன்னால் ஆங்கிலேயர்கள் வருவதற்கு முன்பாக இங்கே இந்து என்ற சொல்லாடலை பயன்படுத்தவில்லை.
கண்டிப்பாக
இந்து மதத்தை விட்டு இவர்கள் வெளியேறவில்லை. அப்படி அதற்கு முன்பாக வெளியேறி இருந்தால் ஒருவேளை இவர்கள் பௌத்தத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள் என்று சொல்லலாம். அப்போ புத்த மதத்திற்கு திரும்புங்கள் என்றால் அது தாய் மதம் திரும்புங்கள் என்று அர்த்தமாகும். இந்து மதத்துக்கு திரும்புங்கள் என்பது தாய் மதத்தை திரும்புவதற்கான அர்த்தம் அல்ல. அப்போ மதம் என்பது இங்கே இடஒதுக்கீட்டு அளவுகோலாக தீர்மானித்து இந்த இடஒதுக்கீடு வழங்கப்படுவதே இந்திய அரசு செய்கிற மிகப்பெரிய குற்றம். இதை யாரும் கண்டிப்பது கிடையாது. மக்கள் மேம்பாட்டுக் கழகம் பொதுவெளியிலே முதல் முதலாக இதை கண்டிக்கிறோம். இந்திய அரசியல் சாசனத்துக்கு எதிராக 1950 வழங்கப்பட்ட குடியரசுத் தலைவர் ஆன பேரா 3 உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். அதற்கு பிறகுதான் இங்கே மனிதநேயத்தை பற்றியே பேச முடியும்.
சாதியிலிருந்து இன்னொரு மதத்துக்கு மாறுதல் தான் பற்றி பேசுகிறீங்க இல்லையா?
மதத்திற்கு மாறியதனால் அப்படிங்கிறதுல
நீங்கள் ஒரு தலித் சமூகம்னு வச்சுங்க. நீங்கள் தலித் சமூகத்துலேருந்து ஒரு மதம், அதாவது உங்களுக்கு என்ன தலித்துனா என்ன மதம் இருக்குது முதல்ல அதை சொல்லுங்கள்.
தலித்துகளுக்கு மதம் கிடையாது, தலித்துகளுக்கு சாதி கிடையாது. அதனால்தான் இந்த நாட்டை புரட்சியாளர் ambedkar அவர்கள் இடஒதுக்கீடு என்று வரையறை செய்தாலும் இந்த நாட்டை மதசார்பற்ற நாடு என்று குறிப்பிடுகிறார். ஏன் மதசார்பற்ற நாடு என்று இங்கே குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், இஸ்லாமியர்களோ அல்லது கிறிஸ்தவர்களோ அல்லது இன்னும் பிற மதத்தை சார்ந்தவர்களோ அல்லது வெளிநாட்டவர்களோ நாளைக்கு இங்கே வந்து ஆட்சி செய்தாலும் கூட இந்த நாடு இனக்குழுக்கள் வாழ்ந்த நாடு, இந்த நாடு எந்த மதத்தையும் சாராத நாடு. இங்கே பௌத்தம் தோன்றிய மதமாக இருந்தாலும் கூட, புத்தர் இந்த மண்ணிலே பிறந்தவராக இருந்தாலும் கூட, ஆனாலும் இது மதத்திற்கு ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தமான நாடு இல்லை என்பதனை அவர் ஆய்வு செய்து அதனடி
அப்போ எப்படி சார் இந்திய அரசியலமைப்பு வந்து எப்படி இந்த மதத்திலிருந்து இவர்கள் இப்படி தழுவி இருக்காங்கன்னு எப்படி குறிப்பிட முடியும்?
வட்டமேசை மாநாட்டுக்கு பிறகு இந்தியாவுக்கு சுதந்திரம் விடுதலையை அளிக்கிற அந்த சூழல் வருகிற பொழுது வட்டமேசை மாநாட்டிலே நடக்கிற அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு குறித்து புரட்சியாளர் ambedkar அவர்கள் மற்ற தலைவர்களோடு விவாதிக்கிற பொழுது, கிறிஸ்தவத்துக்குள் சாதி இல்லை, கிறிஸ்தவர்கள் ஒரு தாய் பிள்ளைகள், நாங்களெல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறோம், எங்களுக்குள் எந்தவித சாதி மத வேறுபாடும் கிடையாது என்று அன்றைக்கு இருந்த கோவாவை சேர்ந்த ஒரு குருவானவரோ அல்லது ஒரு ஆயரோ ஒருவர் வந்து அந்த விஷயத்தை வந்து அப்படி சொல்லி இடஒதுக்கீட்டை பேசுகிறார்கள். ஆனால் அந்த இடஒதுக்கீடு வந்து கிறிஸ்தவர்களுக்கு வேண்டாம் என்று அவர் சொன்னதுக்கு பிறகுதான் அது புரட்சியாளர் ambedkarால் கைவிடப்படுகிறது. அப்போ கிறிஸ்துவத்திற்குள் சாதி இல்லை என்று. ஆனால் புரட்சியாளர் ambedkar அவர்கள் கிறித்துவத்திலும் சாதி இருப்பதனால்தான் அவர் கிறித்துவத்தை தழுவாமல் பௌத்தத்துக்கு மாறினார்.
பௌத்தத்துக்கும் அவர் அப்படியே சென்று விடவில்லை. ஹீனயானம் மகாயானம் என்கிற ஆய்வை செய்து நவயான பௌத்தம் என்கிற பௌத்தத்தின் வழியாக தான் அவர் மீண்டும் வந்து பௌத்தத்துக்குள்ளும் ஒரு மறுகட்டமைப்பை மறு வாசிப்பை செய்து தான் அவர் பௌத்தத்தை தழுவினார். மதம் என்பது இந்த மண்ணிலே மிக வேரூன்றி இருக்கிறது. ஆனால் மதசார்பற்ற என்கிற அந்த தத்துவத்தை புரட்சியாளர் ambedkar மட்டும் இந்த மண்ணிலே அரசியலமைப்பு சட்டத்திலே வைக்கவில்லை என்று சொன்னால் இந்தியாவை ஆரியர்கள் வேறு மாதிரி திசை திருப்பி இருக்கக்கூடும். ஆகையினால் இந்த நாடு மதசார்பு நாடு, அதில் எந்தவித துளி கூட மாற்று கருத்தில்லை. மதத்தின் பெயரால் இடஒதுக்கீட்டை பிரித்து இன்றைக்கு சற்றேறக்குறை 75 ஆண்டுகளாகிறது. 75 ஆண்டுகளாக வந்து போர்த்தி வைத்திருக்கக்கூடிய இந்த போலி முகத்திரை கிழிக்கப்பட்டு எந்தெந்த மதத்தை சார்ந்தவர்களோ அந்தந்த மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடை வழங்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால், இது மதசார்பற்ற நாடு என்று சொன்னால், புரட்சியாளர் ambedkar ஆல் கட்டமைக்கப்பட்ட சாதிய பட்டியலில் கிறிஸ்தவர்களை எந்த பட்டியலில் சேர்க்க வேண்டுமோ அந்த பட்டியலில் சேர்ந்து கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும்.
இது குறிப்பிட்டு தாழ்த்தப்பட்ட சமூகத்துக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை கிடைக்குது.
எல்லா கிறிஸ்தவர்களுக்கும், ஒட்டுமொத்தமான கிறிஸ்தவர்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இங்கே ஒரு சின்ன விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஒரு பொதுவெளிகளில் இதை நான் ஒரு கிறிஸ்தவராக சொல்வதற்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் நான் சொல்லியே ஆக வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய மேல்தட்டு வர்க்கத்தில் இருக்கக்கூடிய சாதிய உணர்வாளர்கள் திருச்சபையை ஆக்கிரமித்து வைத்துக் கொண்டார்கள். இங்கே ஒடுக்கப்பட்ட சமூகமாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்களோ அல்லது பிற்படுத்தப்பட்டவர்களோ வன்னியர்களோ எடுத்ததும் ஒரு பேராயராகவோ ஒரு குருவானவராக வந்துவிட முடியாது. நாங்கள் போராடி போராடி தான் ஒன்றொன்றையும் பெற முடிகிறது. ஆக இந்த திருச்சபைக்கு எதிரான போராட்டத்தையும் நாங்கள் முன்னெடுத்து நடத்த வேண்டிய சூழல் இருக்கிறது. அதற்குள்ளும் எங்களுக்கு இடஒதுக்கீடு சம்பந்தமாக நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை ஒட்டியும் நாங்கள் பேச வேண்டியதாக இருக்கிறது. நாங்கள் அரசியலமைப்பாக மாறுவதற்கு அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைவர்களும் திருச்சபையும் திருச்சபையில் இருக்கக்கூடிய சாதி வெறியர்களும் எங்களுக்கு தடையாக இருப்பதனால்தான் எங்களுடைய குரலை இதுவரை ஒலிக்க முடியாமல் போய்விட்டது. வெளிப்படையாக நான் இந்த கருத்தை இந்த நேரத்தில் நான் வாகை மீடியா வழியாக நான் பதிவு செய்கிறேன். இந்தியாவில் 69% இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்கக்கூடிய தமிழகத்தில் ஏன் எங்களுக்கு 1% கூட இடஒதுக்கீடை வழங்கவில்லை என்று திராவிட முன்னேற்ற கழக அரசை கேட்கிறேன்.
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டு யாரை கேட்குறீங்க?
திமுகவை பார்த்து கேட்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களிடத்திலே கேட்கிறேன். மாண்புமிகு துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களிடத்திலே கேட்கிறேன். நானும் ஒரு கிறிஸ்தவன் தான், நானும் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவேன் என்று சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களிடத்தில் நான் தாழ்மையோடு ஒரு கருத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். நீங்களும் கிறிஸ்தவர் என்று சொன்னால் 69% இடஒதுக்கீட்டை வழங்கியிருக்கிற இந்த தமிழக அரசு ஏன் 1% கூட கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீட்டை வழங்கவில்லை?
கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு என்பது இல்லாமல் இந்த நாள் வரைக்கும் நாங்கள் இருக்கிறோம் என்பது எவ்வளவு பெரிய வேதனை.
இடஒதுக்கீட்டில் என்னென்ன போராட்டங்கள் நீங்கள் பார்க்குறீங்க? என்னென்ன, அதாவது என்னென்ன உங்களுக்கான சுதந்திரம், என்னென்ன பறிப்பு இருக்குதுல்ல?
எல்லா உரிமைகளும் பறிபோகிறது. என்னோடு கூட இருக்கக்கூடிய ராமசாமிக்கு எல்லா உரிமைகளும் கிடைக்கப்படுகிறது. அதே தெருவில் அதே வசைபாடுகளை தாங்கிக் கொண்டு அதே வன்முறைகளை சுமந்து கொண்டிருக்கிற அந்த ராமசாமிக்கு கிடைக்கிற இடஒதுக்கீடு, சட்ட சமூக பாதுகாப்பு, தனித்தொகுதி, இப்படி பல்வேறு அரசியல் உரிமைகள் அனைத்தும் இந்த ராமசாமிக்கு கிடைப்பது அந்தோணிசாமிக்கோ ஆரோக்கியசாமிக்கோ கிடைப்பதில்லை. குறிப்பாக நான் ஒரு செய்தியை, இந்த செய்தி தெரிய வந்ததே கோடம்பாக்கம் சூசை என்கிற ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி முதல் முதலாக செருப்பு தைக்கிற பெட்டி கொடுத்ததிலே எனது அண்ணனுக்கு கொடுத்து விட்டீர், எனக்கு ஏன் தரவில்லை என்கிற பொழுதுதான் இந்த செய்தி உச்சநீதிமன்றம் வரை வெளிப்படுத்தப்படுகிறது. அதாவது சூசை என்று நீங்கள் மதம் மாறியதனால் ஆதி திராவிட உரிமையான SC STகளுக்கு வழங்கக்கூடிய சலுகை உங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என்பது எப்பொழுது தெரிய வரும் என்று சொன்னால் 1986க்கு பிறகு, 84 பிறகு அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி சூசை வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த பிறகுதான் இந்த செய்தியே வெளியில் கிறிஸ்தவர்களுக்கு தெரிய வரும். ஆனால் தெரிய வந்தாலும் கூட இன்று வரை இந்த செய்தியை எந்த திருச்சபையாளர்களும் பேசுவதில்லை. ஆனால் 2004க்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் பிராங்க்லின் சீசர் என்கிறவர் மூலமாக மீண்டும் ஒரு வழக்கை பதிவு செய்து குடந்தையரசன் அவர்கள், தலித் கிறிஸ்துவ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் டாக்டர் மேரிஜான் அவர்கள், மக்கள் மேம்பாட்டுக் கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய இன்றைக்கு நானும் நாங்கள் எல்லாம் சேர்ந்து 2004 அந்த உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருக்கிறோம். அந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. இந்த வழக்கை துரிதப்படுத்த கூறி மாண்புமிகு அண்ணன் தலைவர் thirumavalan அவர்கள் பல்வேறு இடங்களில் பேசியிருக்கிறார், பாராளுமன்றங்களில் பேசியிருக்கிறார், சட்டமன்றத்திலே மரியாதைக்குரிய அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இது தமிழக அரசுக்கு தெரியும். தமிழக அரசு மாண்புமிகு கலைஞர் அவர்கள் இடஒதுக்கீட்டை இந்தியாவில் அல்ல உலகத்துக்கு எடுத்துக்காட்டாக இடஒதுக்கீட்டை கொடுத்த அவருக்கும் தெரியும். சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பியிருக்கிறார்கள். இப்பொழுது கூட திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்திலே தீர்மானம் நிறைவேற்றி தலித் கிறிஸ்தவர்களை எஸ்சி பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று பரிந்துரை செய்திருக்கிறார்கள். ஆனால் இன்னும் அதற்கெல்லாம் காலம் கனியவில்லை.
எதனால் உங்களோட கோரிக்கைகள் முன்னெடுக்கப்படும்?
நீங்கள் கேட்டதிலே முக்கியமான செய்தியை நான் சொல்ல தவறிவிட்டேன். அந்த இடஒதுக்கீடு கல்வியில், வேலை வாய்ப்புகளில், அரசு வழங்குகிற இலவச மனை பட்டாக்களில் அல்லது வேலை வாய்ப்புகளில் அல்லது வந்து தனி தொகுதி முறைகளில், இப்படி அந்த இடஒதுக்கீடு இல்லாமல் போனதனால் பல இன்னல்களுக்கு கிறிஸ்தவர்கள் ஆளாகி வருகிறார்கள்.
என்ன ஒரு சின்ன ஆறுதல் என்றால், இவர்கள் இந்த கிறித்துவத்தை ஏற்றுக்கொண்டதனால், கல்வி பெற்றதனால், ஒரு கல்வியாளர்கள், ஒரு விவரம் தெரிந்தவர்கள், ஒரு ஒயிட் காலர்ஸ் என்கிற அந்த லெவலில் இவர்கள் போராட்டத்தை முன்னெடுத்து இவருடைய வலியை அழுது கூட சொல்லுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை. அதனால்தான் இந்த போராட்டம் வெளியில் தெரியாமல் இருந்தது. ஆனால் தலித் கிறிஸ்தவர் விடுதலை இயக்கம், இன்னும் பல்வேறு இயக்கங்கள் இந்த பிரச்சனைகளை தொடர்ந்து நாங்கள் முன்னெடுத்து வருகிறோம். உச்சநீதிமன்றம் வரை கொண்டு சென்றிருக்கிறோம். பல்வேறு இடங்களில் நாங்கள் இது தொடர்பான தொடர்ச்சியான போராட்டங்கள், எளிய மக்கள், குறைந்த மக்கள், போராட்டத்திற்கு வருபவர்களே கொஞ்சம் பேர் தான், இவர்களை வைத்து நாங்கள் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது கூட 3.5 இடஒதுக்கீட்டை எங்களுக்கு வழங்குங்கள் என்று அரஸ்டாகி இப்போ விடுதலை பெற்று தான் வந்திருக்கிறோம். 3.5 இடஒதுக்கீட்டை நான் 5% வழங்க வேண்டும் என்று தமிழக முதல்வர் அவர்களிடத்தில் நான் கோரிக்கை வைத்திருக்கிறேன். இதற்கான நூல் ஒன்று தயாரித்து வெளியிட்டிருக்கிறேன், 3.5 வழங்க வேண்டும் என்று. அந்த நூலை வெளியிட்டது CBCI, Catholic Bishop Conference of India, அகில இந்திய ஆயர் பேரவை மூலமாக NCDC, national council Dalit கிறிஸ்தவர் பேரவை என்கிற NCDC வாயிலாக நடைபெற்ற புதுடெல்லி அந்த போராட்டத்தில் மேதகு ஆயர் நீதிநாதன் அவர்களிடத்தில் அண்ணன் thirumavalan அவர்களை வைத்து வெளியிடப்பட்டது. அந்த 3.5 இடஒதுக்கீட்டை கிறிஸ்தவர்களுக்கு மீண்டும் தமிழக அரசு 5% வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம்.
குறிப்பிட்டு நம்ம பேசும்போது தலித் தான் மதம் மாறுதுன்னா இந்த மாதிரி பிரச்சனையை பார்க்குறோன்னு சொல்கிறீங்க. இதுபோல் வன்னியர்களும் இருக்காங்க இல்லையா?
ஆமாம், வன்னிய கிறிஸ்தவர்கள் தலித் கிறிஸ்தவர்களுடைய அதிகமாக போராட்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மண்ணில் பெரும்பான்மையான உழைக்கும் மக்களாக இருக்கக்கூடியவர், பாட்டாளி வர்க்கமாக இருக்கக்கூடியவர்கள் வன்னிய கிறிஸ்தவர்கள். வன்னிய கிறிஸ்தவர்கள் தொடர்ச்சியான போராட்டத்தை முன்னெடுத்ததன் விளைவாக 1987க்கு முன்பாக அனைத்து கிறிஸ்தவர்களும் FC பட்டியலிலே ஃபார்வர்ட் காஸ்ட் என்கிற அளவிலே தான் இருந்தார்கள்.
இப்போ இதுக்கு முன்னாடி வன்னியர்கள் எந்த பட்டியலில் வந்தாங்க? வன்னியர்கள்
1950லிருந்தே இடஒதுக்கீடு என்பது கிறிஸ்தவர்கள் நிலை BC என்று ஆகிவிட்டது, இஸ்லாமியர்கள் நிலை BC என்று ஆகிவிட்டது. அந்த பிசியில் இடஒதுக்கீடு இருக்கிறது என்று நாங்கள் எல்லாம் தலித்துகள், தலித் கிறிஸ்தவர்கள் என்கிற பாகுபாடு இல்லாமலும், வன்னியர்கள் வன்னிய கிறிஸ்தவர்கள் என்கிற பாகுபாடு இல்லாமலும், தேவேந்திர குல வேளாளர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் என்கிற தனி கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் என்கிற பாகுபாடு இல்லாமலும் எல்லாரும் ஒற்றுமையாகத்தான் இருந்தோம். ஆனால் இப்பொழுது இடஒதுக்கீடு குறித்த விழிப்புணர்வு வருகிற பொழுதுதான் அது இங்கே நமக்கு தெரிய வருகிறது. ஆக 1987 முதல் முதலாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் முதன் முதலாக ஃபார்வர்ட் காஸ்ட்லேருந்து பிசி பட்டியலுக்கு கிறிஸ்தவர்களை மாற்றுகிறார், அந்த பட்டியலில் சேர்க்கிறார். முதல் முதல் இடஒதுக்கீட்டில் எஃப்சியில் இருந்தவர்களை பிசிக்கு மாற்றியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அதன் பிறகு 1994 மாண்புமிகு அம்மா புரட்சி தலைவி அவர்கள் வன்னிய கிறிஸ்தவர்களுக்கு எம்பிசி உரிமை வழங்கி விடுகிறார்.
ஆனால் அது மீண்டும் கிடைக்கப்பெறவில்லை. வன்னிய கிறிஸ்தவர்களும் தொடர்ந்து இந்த நெருக்கடிகளுக்கு இடஒதுக்கீடு இல்லாமல் ஆளாகி வருகிறார்கள். இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன் என்று சொன்னால், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது என்பதனை வன்னியர் சங்கம் தான் தடுக்கிறது. தலித் கிறிஸ்தவர்களுக்கு தலித் உரிமை கிடைத்துவிடக்கூடாது என்பதை தலித்துகள் தடுக்கிறார்கள். இது ஏன் இப்படி நடைபெறுகிறது என்று சொன்னால், இடஒதுக்கீட்டை பிரித்துக் கொள்வார்கள், இவர்கள் படித்தவர்களாக இருக்கிறார்கள், இவர்கள் பெருவாரியாக எடுத்துக்கொள்வார்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையான புரட்சியாளர் ambedkarுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு இது தெரியும். மதத்தின் பெயராலோ மொழியின் பெயராலோ இனத்தின் பெயராலோ மாநிலங்கள் பெயராலோ தலித்துகளை பிளவுபடுத்துவது என்பது புரட்சியாளர் ambedkarுடைய தத்துவத்துக்கு எதிரானது, இடஒதுக்கீட்டுக்கு எதிரானது.
இல்லை, உங்களுடைய இந்த போராட்டத்துக்கு திராவிட அரசியலும் சரி, சித்தாந்தத்தில் பயணிக்கும், அதாவது thirumavalan, பாமக நிறுவனர் ராமதாஸ் போன்றவர்கள்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்களா?
ஆதரவு தெரிவிக்கிறார்கள், அவர்கள் குரல் கொடுத்து வருகிறார்கள். ஆனால் இங்கே நான் புரிந்து கொண்டது, மக்கள் மேம்பாட்டுக் கழகமாக நான் புரிந்து கொண்டது, புரட்சியாளர் ambedkarுடைய இடஒதுக்கீட்டை பெறுவதற்கு எந்த சமூகம் முன்னெடுத்தாலும் முதலில் அந்த சமூகத்தினுடைய அழுத்தமான குரல் இருக்க வேண்டும். அந்த சமூகம் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். மாண்புமிகு அண்ணன் thirumavalan அவர்களோ அல்லது ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களோ இன்னும் பிற சமூகத்தை சார்ந்த தலைவர்களோ ஒரு கிறிஸ்தவருடைய பிரச்சனையில் உடனடியாக வந்து அவர்கள் தலையிட்டு இவர்களுக்கு இடஒதுக்கீட்டை நாங்கள் எடுத்து போராடுகிறோம் என்று போராடுவதற்கு சாத்தியமில்லை. அந்த பிரச்சனையை முன்னெடுக்க முடியாது. அனைவரும் நமக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள். ஆனால் இதுவரை இந்த மக்கள் அரசியல் அமைப்பாக, ஒரு இயக்கமாக, ஒரு கட்சியாக வலுப்பெற்று இவர்கள் சொல்ல வேண்டிய கருத்தை சொல்லாமல் விட்டது கிறிஸ்தவருடைய தவறு. அதை நான் உணர்கிறேன். இப்பொழுது மக்கள் மேம்பாட்டுக் கழகம் இந்த கருத்துக்களை எடுத்து பேசுகிறோம். இப்பொழுது அவர்கள் நிச்சயமாக ஆதரவு தருவார்கள். அதில் எந்த வித ஐயப்பாடும் நமக்கு இல்லை.
மக்கள் மேம்பாட்டுக் கழகம் கிறிஸ்தவர்களுக்கான அந்த உரிமையை மீட்டெடுக்க பயணிக்கிறீங்க. உங்கள் பயணம் வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.